Gopika ஜீவனஸ்மரணம் Govinda Govinda.
Rama Jaya Raja Ram, Rama Rama Jaya Sita Ram.
Sadgurunath Maharaj Ki Jai.
आगत मुनिगण संस्तुत राम, विश्रुत दश कण्ठोद्भव राम, सीतालिङ्गन.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
இங்கே ஒரு இது பண்ணு. பூ நானும் பூ அங்கே வைக்கணும்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
அவருக்கு அப்புறமா போடுறதுக்கு கொஞ்சம் வைக்கணும்.
Hare Rama Hare Rama
அதுதான் சொன்னேன், போட்டுட்டு நம்ம அங்கே வைக்கணும்.
Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare
அப்படின்றப்ப யாரு ராமராமான்னு சொல்றது அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியம். பின்னாடி ஒரு நிகழ்வு இருக்கு. ராம அவதாரம் முடிய போறப்ப ராமபிரான் இன்னைக்கு ரொம்ப புனித தீர்த்தமாக நதியாக சொல்ற சரயு நதி இருக்கு இல்லையா, Sarayu நதியில எல்லாரையும் கூப்பிடுறாரு.
Hare Krishna Hare Krishna
உள்ள வந்து எல்லாரும் நீராடுங்க, எல்லாரும் நேரா வைகுண்டம் போயிடலாம் அப்படின்னு.
Krishna Krishna Hare Hare.
Anjaneyar கேட்கிறார், சரயுல நீராடி வைகுண்டத்துல Narayana நாமம் தான் கேட்கும் தவிர ராமநாமம் கேட்காது.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ராமநாமம் என்பது வெறும் ராமர் வந்து ஒரு கடவுளுங்கிறது மீறி ஒரு பெரிய தத்துவம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
ஏன் தத்துவங்கிறதுனா அந்த அவதாரத்துல பல அவதாரங்கள் பெருமாள் எடுத்திருக்கார்.
Hare Rama Hare Rama
இந்த அவதாரம் ஏன் சிறப்புனா, ஒரு மனிதனாக பிறந்து வாழ்ந்து நம்மளாம் எப்படி இருக்கணுங்கிறத நமக்கு அவர் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கார்.
Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
தாய் மீனவர், ஆனா அவர்கிட்ட எப்படி அவர் பழகினாருங்கிறத நம்ம படிச்சிருக்கிறோம் ராமாயணத்துல. ஸோ அவர் அது நமக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்கார். அது எல்லா உயிரினங்களையும் நம்ம நேசிக்கணும். அப்படிதான் ஜாம்பவானை நேசிச்சார், சுக்ரீவன் ஹனுமான நேசிச்சார். இந்த மாதிரி பறவைகள் ஜடாயு இதெல்லாம் அவர் நேசிச்சிருக்கார்.
Hare Rama Hare Rama
பல உயிரினங்களையும் நேசிச்சிருக்கார்.
Rama Rama Hare Hare.
இன்னைக்கு நம்ம கோவில் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் தலைவர் செயலாளர் ஆராமுதன், தலைவர் Rajasekar எல்லாருக்குமே நன்றி சொல்லுவோம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
அதே போன்று இதை இணைந்து செய்யும் நம்ம இந்து முன்னணி Perumbakkam Medavakkam பகுதி இந்து முன்னணியினர் RSS சேர்ந்திருக்காங்க.
Hare Rama Hare Rama
இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த காரியத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
Rama Rama Hare Hare.
அவங்க எல்லாருக்கும் உங்க சார்பாக நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
ஸோ இப்பொழுது நம்ம 12:20லேருந்து 12:40 பிராண பிரதிஷ்டை நடக்க போகுது. அது இப்போ வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
Hare Rama Hare Rama
so அந்த டயத்தை நம்ம நிறுத்த வேணாம், நாம அப்படியே சொல்லிட்டு இருக்கலாம்.
Rama Rama Hare Hare.
12:40 முடிகிற டயத்தில் ஐயா வந்து இங்கே தீபாராதனை நெய்வேத்தியெல்லாம் காய்ப்பார்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
அது முடித்த பிறகு எல்லாரும் வந்து ராமரை வணங்கிட்டு பிரசாதம் எல்லாம் ஏற்பாடு, மகா பிரசாதம் ஏற்பாடு ஆயிருக்கு. எல்லாரும் கண்டிப்பாக பிரசாதம் வாங்கிட்டு போகணும். இல்லத்துக்கு சந்தோஷமாக நம்ம எல்லாரும் போகணும். இதுதான் எங்கள் அஜெண்டா. ஸோ இப்போ ராமநாமத்தை ஆரம்பிக்கிறேன், நான் துவக்கி வைக்கிறேன்.
Hare Rama Hare Rama
Srirama Rama ராமேதி
Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna
ரமே ராமே மனோரமே Sahasranama தத்துல்யம்
Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Rama நாம வராணனே. Srirama Rama ராமேதி ரமே ராமே மனோரமே. Jaya Ram.
Jaya Rama
Hare Rama Hare Rama
Rama Jaya Rama Jaya Jaya Rama.
Rama Rama
அந்த மலையை கொண்டுட்டு வந்து உயிரை காப்பாத்தின பெருமையும் ஆஞ்சநேயருக்கு உண்டு. குறித்த காலத்துல ராமபிரான் வரலைன்றதுக்காக பரதன் தீயில இறங்க போறான். அப்ப வந்து ராமபிரான் வருகிற செய்தி.
பார்க்கும்போது ராமர் கோயிலினுடைய நீளம் 380 அடியாகவும், அகலம் 250 அடியாகவும், உயரம் 161 அடி என்று மூன்று கட்டங்களாக இது அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலினுடைய ஒவ்வொரு தளமும், இந்த மூன்று தளங்களிலும் ஒவ்வொரு தளமும் 20 அடி உயரம் கொண்டவையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலினுடைய தூண்களை பொறுத்த அளவுக்கு மொத்தம் 392 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare நம்ம பெரும்பாக்கத்துல இவ்வளவு தூரம் வந்து எல்லாரும் எல்லாம் செஞ்சிருங்க. உங்களுடைய அனுகிரகம், அயோத்தி ராமருடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த இடத்துல எல்லாருக்கும் நிறைவா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எல்லாரும் அவரவருடைய குடும்பங்களும் எல்லா இன்னல்களும் இல்லாம துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்க ராமபிரானை பிரார்த்தனை செய்து இன்றைய தினத்திலே வழிபடுகிறோம். இன்றைய தினத்திலே இப்பொழுது உங்கள் கையிலே உள்ள புஷ்பங்களை ஒவ்வொருவராக வரிசையாக வந்து ராமர் படத்தின் முன்பாக சமர்ப்பித்து அவருடைய அனுகிரகம் பெறுமாறு வேண்டுகிறோம். அட்சதை பிரசாதம் பக்கத்தில் அப்படியே பெற்றுக்கொள்ளவும். அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தரா ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லி அப்படியே அவருடைய பாதத்துல ராம சமர்ப்பணம்.
நம்ம பெரும்பாக்கத்துல இவ்வளவு தூரம் வந்து எல்லாரும் எல்லாம் செஞ்சிருங்க. உங்களுடைய அனுகிரகம், அயோத்தி ராமருடைய பரிபூர்ண அனுகிரகம் இந்த இடத்துல எல்லாருக்கும் நிறைவா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எல்லாரும் அவரவருடைய குடும்பங்களும் எல்லா இன்னல்களும் இல்லாம துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்க ராமபிரானை பிரார்த்தனை செய்து இன்றைய தினத்திலே வழிபடுகிறோம். இன்றைய தினத்திலே இப்பொழுது உங்கள் கையிலே உள்ள புஷ்பங்களை ஒவ்வொருவராக வரிசையாக வந்து ராமர் படத்தின் முன்பாக சமர்ப்பித்து அவருடைய அனுகிரகம் பெறுமாறு வேண்டுகிறோம். அட்சதை பிரசாதம் பக்கத்தில் அப்படியே பெற்றுக்கொள்ளவும். அப்படியே வரிசையாக ஒவ்வொருத்தரா ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லி அப்படியே அவருடைய பாதத்துல ராம சமர்ப்பணம்.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
16 சொல்லு.
Hare Krishna Hare Krishna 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 Hare
நான் சாப்பிட்றது எடுத்துட்டேன்.
Hare Rama Hare Rama
okay, அப்புறமா அம்மாட்ட பேசுகிறேன் சாயந்தரமா.
Rama Rama Hare Hare.
Okay, thank you.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare.